P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் நெப்போலியன் அவர்கள் நடித்த திரைப்படங்களை வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படங்களை தான் நாம் பார்க்க போகிறோம். எத்தனை பேருக்கு இவர் நடித்த திரைப்படங்களை பார்த்திருப்பீர்கள் என்று தெரியவில்லை. இவர் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் நெப்போலியன் அவர்கள் வில்லனாக தான் எல்லா படத்திலையும் நடிச்சிருப்பார். மலையாளம், தமிழ் போன்ற மலையாளத்தில் உள்ள நடிகர்கள் சூப்பர் ஸ்டார் எல்லாரும் கூடயுமே வில்லனாக நடிச்சிருக்கிறாரு. தமிழில் இருக்க நடிகர்கள் எல்லாரு கூடயும் பார்த்தீங்கன்னா வில்லனாகவும் நடிச்சிருக்கிறாரு. அவங்க கூட சைட் ரோடும் பண்ணியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நடிகர் தான் நமது நெப்போலியன். நெப்போலியன் அவர் நடித்த திரைப்படங்களிலே வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள் தான் இன்று நாம் காண உள்ளோம். வெள்ளி விழா என்பது எல்லோருக்குமே நிறைய படங்களை கொடுத்துருக்கலாம். ஆனால் நம்ம நெப்போலியன் அவர்களுக்கு கொடுத்த ஒரே ஒரு திரைப்படம் வெள்ளி விழா திரைப்படம் தான். அது என்ன திரைப்படம் என்று தான் நம்ம வரிசையாக பார்ப்போம். எல்லா நடிகர்களுக்கும் ஆனால் நூறு நாள் கடந்து ஓடிய திரைப்படங்கள்லாம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் இவர் நடித்து வெள்ளி விழாவில் ஓடிய மிகப்பெரிய ஒரு பேர் கொடுத்த ஒரு திரைப்படம் என்றாலே அது ஒரே ஒரு திரைப்படம் தான். வெள்ளி விழா இரநூறு நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக நெப்போலியன் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு விளக்கேற்றி வைத்த ஒரு திரைப்படம் இந்த திரைப்படம் தான். அது என்ன திரைப்படம் என்று வரிசையாக நாம் பார்க்கலாம். முதல் வெள்ளி விழா திரைப்படம் எட்டுப்பட்டி ராசா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருடம் பிப்ரவரி பதினாலாம் தேதி இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கஸ்தூரி ராஜா. இந்த திரைப்படத்தில் நெப்போலியன், குஷ்பு, ஊர்வசி, மணிவண்ணன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் தேவா அவர்கள் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா நெப்போலியன், ஊர்வசி, ஊர்வசியும் குஷ்பு இருவருமே அக்கா தங்கச்சி. நெப்போலியனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஊரில் காவ காக்கிற ஒரு காவக்காரனாக தான் இருப்பார். எட்டு பெட்டிக்கு ஒரு ராசா. அந்த படத்தோட கதையே அதான், எட்டு பெட்டிக்கு ஒரு ராசா. அவரை தாண்டி எதுவும் போகாது, உள்ளே யாரும் வரமாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பாக இருப்பார். லவ்வு, காதல், ஃபைட்டு, ஆக்ஷன் எல்லாம் கலந்த ஒரு திரைப்படம் தான் எட்டுப்பட்டி ராசா. இந்த திரைப்படத்தில் இருக்கும் பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. பட்டி தொட்டியெல்லாம் இன்னும் பஞ்சு முட்டாய் அது மாதிரி திரைப்படத்தில் இருக்கிற எல்லா பாட்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்துருக்கு. அது கிராமப்புறத்தில் நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், தேனி, திருநெல்வேலி, நாகர்கோயில், சென்னை போன்ற பல இடங்களில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து வெள்ளி விழா திரையரங்குகளில் ஓடியுள்ளது. நம்ம நடிகர் நெப்போலியன் அவர்களுக்கு வெள்ளி விழா ஓடிய ஒரே ஒரு திரைப்படம் எது என்றால் அந்த எட்டுப்பட்டி ராசா. பட்டையை கிளப்புற அளவுக்கு பட்டி தொட்டியெல்லாம் ஓடி இருக்கு. பல முறை இந்த டிவிலெலாம் போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த திரைப்படம் தான் நடிகர் நெப்போலியன் அவர்களுக்கு மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். இவர் இந்த படத்தில் இருந்து தான் இவருக்கு ஒரு பிரபலமானார், பயங்கரமாக இதானார். மற்ற படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாரு, அதில் சைடில் இது பண்ணியிருந்தாலும் எட்டுப்பட்டி ராசா அந்த திரைப்படம் தான் பட்டி தட்டியெல்லாம் ஒரு பட்டையை கிளப்புறது. இது ஒரு படைப்பாளிகளின் சரித்திரம் படமாக நெப்போலியன் அவர்களுக்கு அமைந்தது. கஸ்தூரி ராசா அவர்கள் படங்களிலே இந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம் தான். இந்த படம் வெள்ளி விழா ஓடிய ஒரே திரைப்படம் எட்டுப்பட்டி ராசா. மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.